ஒரு சிவனடியாருக்கு பகல் நேரத்திலே ஒரு வேளை உங்கள் இல்லத்துக்கு அழைத்து அவரை உணவருந்த செய்வது இந்த கோவில்கள் எழுப்பதை விட, அக்ரகாரம் கட்டி அந்தணர்களை குடியேற்றுவதை விட உயர்ந்தது என்கிறார் திருமூலர். அப்போ சிவனடியார் ஒருவருக்கு உணவளிக்கலாம் இல்லை. ஆனா வாரியார் சுவாமி சொல்லுவார், சிவனடியார் மட்டும் இல்லை, பசின்னு யார் வந்தாலும் போடும், பசின்னு யார் வந்தாலும் போடும். யாராவது போகிற போது எடுத்துட்டு போக போறோமா? தூங்கையிலே வாங்குகிற மூச்சு சற்றே சுழி மாறி போனாலும் போச்சு. ஆன்றான் பஸ்ல உட்கார்ந்துட்டே இருக்காரு, டிக்கெட் டிக்கெட் என்றாரு. அவர் போய் ரொம்ப நேரம் ஆச்சு, ஏற்கனவே டிக்கெட் வாங்கிட்டார். கண்டக்டர் வந்து இப்ப டிக்கெட்டு கேட்கிறாரு. அவர் டிக்கெட் வாங்கி பத்து நிமிஷம் ஆயிட்டு இருக்குது, பஸ் புறப்படல. முன்னாலே வந்து உட்கார்ந்தாரு, ஆண் பிடிச்சாரு, அப்படியே பிடிச்சி டிக்கெட் டிக்கெட்ன்றார். அவர் ஏற்கனவே வாங்கிட்டாருப்பா. அப்ப என்ன செய்யணும்? முடிஞ்ச வரையிலையும் தைப்பூச விழா நடக்குது. தைப்பூச விழா அந்த வள்ளலார் ஸ்தூபியை கட்டுவதற்கு வாரியார் சுவாமிகள் பட்ட பாடும் கெட்ட கேடும், ஐயோ ஐயோ ஐயோ. ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் மாத்திரம் அந்த நேரத்தில் அவருக்கு உதவி செய்யவில்லை என்றார். அந்த ஸ்தூபி எத்தனை திருப்பணி, எத்தனை திருப்பணி, ஐயோ ஐயோ. உலகத்தில் இப்ப காந்தியடிகளை பார்த்து இப்படி ஒரு மனிதன் எதிர்காலத்தில் வாழ்ந்தானா என்று வருங்காலம் கேட்கும் என்று சொன்னார் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன். அதே போலத்தான் வாரியார் சுவாமிகள் செய்த தொண்டுகளை மாத்திரம் முறையாக நாம் பட்டியலிட்டால், இப்படி தன்னலம் கருதாமல் ஆன்மீக திருப்பணிக்காக வந்த பணத்தை எல்லாம் வாரி வாரி கொடுத்த வள்ளல் ஒருவர் வாழ்ந்தாரா என்று கேட்கக்கூடிய அளவுக்கு அவர் அவ்வளவு திருப்பணி செய்திருக்கிறார் இல்லையா? ஆகவே முடிஞ்ச வரையிலும் கொடுக்க அந்த தைப்பூச விழாவுக்கு பாருங்க, அன்னைக்கு வள்ளலார் சுவாமிகள் மூட்டிய நெருப்பு இன்னைக்கு கூட அணையவில்லை. ஆனா நம்ம வீட்டுக்கு வந்து பிச்சைக்காரனை கேட்கிறான் மருமக, ஐயா நேற்று இட்லி சாப்பிடுவியா அப்படின்னு. எது வந்தா என்னம்மா பசிமா போடுமாண்ணா, அப்புறம் நாளைக்கு வா அப்படின்ட்டு. அப்படின்னா என்ன அர்த்தம்? இன்னைக்கு சுட்டு வைக்கிறேன், நேற்று இட்லி நாளைக்கு சாப்பிடுன்றால. பிச்சைக்காரர் என்ன நினைப்பா அவளை பார்த்து, இவர் நம்மளோட பெரிய பிச்சைக்காரி ஆகிறான்ட்டு போவோம். ஆகவே அகரம் ஆயிரம் அந்த அகரம் ஆயிரம் செய்து முடிக்கலன்னு சிகரம் ஆயிரம் செய்து முடி அந்த பாட்டில் வர்றது மாதிரி சிவனடியார்களுக்கு உணவு படைக்க வேண்டும், அதற்கு மகன் இப்பொழுது வந்து இடையூறு செய்து விட்டாரே என்று கருதி என்ன செய்தார்கள்? அவனை பாயில சுத்தி அறை இது தெரியா வண்ணம் ஒரு மூலையிலே மறைத்து வைத்தார். ஆனா அவருக்கு தெரியாம இருக்குமா? வந்தவுடனே பையன் வணங்குகிற அத்தனை பேருக்கு திருநீர் கொடுத்தார், நெற்றியில திருநீர் அணிவித்தார். அவர் உட்காருகிற போது அனைவருக்கும் திருநீர் தரணும். அப்போதைய தந்தார், அடுத்த மனைவிக்கு தந்தார், இளைய திருநாவுக்கரசு தந்தார், மூத்த திருநாவுக்கரசு எங்கேன்னார். சேக்கிழார் எவ்வளவு ஜாக்கிரதையா வார்த்தை போடுறாரு பாருங்க. இப்போது இங்கு அவன் உதவான்.
எல்லா அர்த்தமும் அதிலே அடங்கி இருக்கு. உதவக்கூடிய நிலைமையில அவன் இல்லை, மாண்டுட்டான், இல்ல அவன் வெளியில போயிட்டான், எல்லாமும் பொருள் அடங்குற மாதிரி அந்த தொடரை தேர்ந்தெடுத்தார் பாருங்க சேக்கிழாருடைய சொல்லாட்சி. ஆகவே அந்த நேரத்திலே இல்ல நீங்க சொல்லுவதை கேட்டு என் மனம் துணுக்குறுகிறது என்று சொல்லி அவர் கேட்டவுடனே உண்மையை உணர்ந்து அதன் பிறகு அவர் கொண்டு போய் அந்த திங்களூரிலே போய் ஆலயத்தின் திருமுன்பாக அந்த சடலத்தை கிடத்தி ஒன்று கொலாம் என்கிற பதிகத்தை பாடி உயிர்ப்பித்தார் என்பது நம் அனைவருக்குமே நன்றாக தெரிந்த வரலாறு. இந்த தாய் என்ன செய்தாள்? ஒரு சிவனடியாருக்கு அமுது செய்விக்க வேண்டும் என்கிற காரணத்துக்காக தன்னுடைய மகனது மரணத்தையே மறைத்தாள். இன்னொன்னு, தன்னுடைய கணவனுடைய விருப்பத்துக்காக தன்னுடைய மகனது மரணத்தையே மனமுவந்து வரவேற்கிறாள் நம்முடைய. பொதுவா மகன் சாக யாரும் விரும்ப மாட்டார். உண்மையிலேயேங்க பாசங்களில் எல்லாம் கொடிய பாசம் எது என்று கேட்டால் புத்திர பாசம். அம்மா செத்தா கூட கொஞ்ச நாள் தான் அழுவான், அது கூட அவன் தான் அழுவானே தவிர அவனை கட்டிக்கிறவ அழுவாளா மாட்டாளான்றது அது அவங்க வீட்டு நிலவரத்தை பொறுத்தது. அப்பா செத்தா அம்மா செத்ததை விட கம்மியாக தான் அழுவான். கூட பிறந்தவங்க செத்தா மேஞ்சிச்சிரா சொத்துன்னு நினைப்பான். ஆனா தான் ஈன்றெடுத்த குழந்தை, ஐயிரு திங்களாய் அங்கமெல்லாம் ஈன்றெடுத்த தான் ஈன்ற குழந்தை தனக்கு முன்பாக போகிறது என்று சொன்னால் எந்த தாயும் சகித்துக் கொள்ளவே மாட்டார், எந்த தந்தையும் சகித்துக் கொள்ள மாட்டார். கீதோபதேசம் கேட்ட அர்ஜுனன் தன்னுடைய மகன் அபிமன்யு மாண்டு விட்டான் என்ற செய்தியை கேட்டு தீப்பாய ஓடுகிறானே. தசரதன் ராமன் கானகத்துக்கு போய்விட்டானா ஆ என்று கேட்ட மாத்திரத்திலே உயிரை விட்டு விட்டானே. சூரபதுமன், ராவணேஸ்வரன், ராவணேஸ்வரனுடைய மனசுல இருந்து எப்பொழுது சீதை உண்மையாக அகன்றாள் என்றால் இந்திரஜித் மரணத்துக்கு பிறகுதான். அவளால் தானே எல்லாமே இது நேர்ந்தது என்று சொல்லி சி என்று சொல்லி அந்த நினைப்பை அகற்றிய காரணத்தினால் தான் அவன் மாண்ட பிறகு மும்மடங்கு பொலிந்தன அவன் முடி துறந்தான் முறை துறந்தான் முகங்களம்மா என்று கம்பர் வியந்து பாராட்டுகிறார். என்ன, அவன் சாகிற போது அவன் நெஞ்சிலே சீதை இல்லை. அதனால் தான் ராகவன் விட்ட அம்பு என்ன செய்ததா? வெள்ளருக்கம் சடைமேனி வெள்ளருக்கம் சடைமே வெற்பெடுத்த திரு வெள்ளருக்கம் சடைமுடியான் வெற்பெடுத்த திருமேனி மேலும் கீழும் எள்ளிருக்கும் இடமின்றி உள்ளிருக்கும் இடம் நாடி இடைத்தவாரோ கள்ளிருக்கும் மலர்கூந்தல் ஜானகியை மனச்சிறையில் கறந்த காதல் உள்ளிருக்கும் என கருதி உட்புகுந்து தடவியதோ ஒருவன் வாய்.
நீங்க நல்லா பாருங்க, லைட் இல்லை, விழுந்து போச்சு, இது லைட் அணைஞ்சு போச்சு. இந்த நேரத்துல ஒரு கம்மலோட திருகாணி கீழே விழுந்துருச்சு. நீங்க என்ன செய்வீங்க? இருட்டாகுது, என்ன பண்ணுவீங்க?
செல்போன்
டார்ச் எல்லாம் தேடக்கூடாது, செல்போன் லைட்டை தேடக்கூடாது, வெத்தி குச்சி கிழிக்கக்கூடாது. இருட்டு, இருட்டிலேயே அதை கண்டுபிடிக்கணும். என்னம்மா பண்ணுவீங்க? ஆ, கையால தடவி பார்ப்பீங்க இல்லையா? அதே போலத்தான் ராகவனுடைய வாளி ராவனுடைய மனசுல எங்கும் இல்லையே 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 இல்லையே, ஒரு கடுகளவாவது இருக்குமா என்று சொல்லி உட்புகுந்து தடவி பார்த்ததாம்.
ஏதோ வழி.
தடவி பார்த்ததான். இது யாரையும் பார்த்து நான் காப்பி அடித்து சொல்லவில்லை. நான் எண்பத்தி எட்டாவது ஆண்டே ராமாயண சொற்பொழிவு எட்டு நாள் செய்தவன். அப்போதே இதை மேடையிலே நான் சொன்னேன். கர்வத்தினால் அல்ல, எல்லாத்துக்கும் வாரியார் சுவாமிகள் துணை இருக்கிறார். சொற்பொழிவாளர்கள் அத்தனை பேருக்கு வேடந்தாங்கல் யார் என்று கேட்டால் நம்முடைய வாரியார் சுவாமிகள் தான். ஆகவே பெரியவர்களே, தன்னுடைய மகனது மரணத்தை மட்டும் யாருமே தாங்கிக் கொள்ள மாட்டார்கள். ஒரு சாலமன் என்று ஒரு மன்னன் இருந்தார். அந்த மன்னனுடைய அரண்மனையிலே ஒரு வழக்கு வந்தது. அரச சபையில ஒரு வழக்கு வந்தது. அந்த வழக்கினுடைய தன்மை என்ன என்று கேட்டால், ஒரு குழந்தை, ரெண்டு பேர் அது என் குழந்தை என்று போட்டி போடுகிறார். ஒரு தாயார் பல பிள்ளைகள் பெறலாம், ஆனால் ரெண்டு தாய்க்கு ஒரு பிள்ளை எங்காவது பிறக்குமா? பிள்ளை வாய் திறந்து பேசக்கூடிய நிலைமையில் இல்லை, கை குழந்தை. இல்லாட்டி குழந்தையாவது கேட்டால் யார் அம்மான்னா இதுன்னு கை காட்டும். குழந்தையோ கை திறந்து வாய் திறந்து பேசக்கூடிய நிலைமையில் இல்லை. எனவே மன்னன் என்ன செய்தான், ஆளுக்கு பாதியாக வெட்டி கொடு என்றான். அதை கேட்ட உடனே உண்மையான தாய் என்ன செய்கிறாள்? அழுகிறாள். பொய்யான தாய் என்ன செய்கிறாள்? அந்த உத்தரவை கேட்ட உடனே புன்னகைக்கிறாள். பாதி கொடுங்கள் என்று அவள் மன்னனை கேட்கின்றாள். காவலன் போனான், குழந்தையை இழுத்தான், வாளை ஓங்கினான். ஆனால் பெற்ற தாய் என்ன தெரியுமா சொன்னாள்? மன்னா, அவன் எனக்கு இப்பொழுது கிடைக்காவிட்டாலும் பரவாயில்லை, எங்காவது அவன் உயிரோடு இருந்தால் அதுவே போதும். உயிரோடு இருந்தால் அதுவே போதும், எங்காவது இருக்கட்டும், உயிரோடு இருக்கிறானா எனக்கு அது போதும் என்று சொன்ன உடனே மன்னன் என்ன செய்தான்? இவள்தான் உண்மை தாய் என புரிந்து கொண்டு அந்த தாயிடம் குழந்தையை ஒப்படைத்தான். பெற்றெடுத்த உள்ளம் என்றும் தெய்வம் தெய்வம், பெற்றெடுத்த உள்ளம் என்றும் தெய்வம் தெய்வம், அது பேசுகின்ற வார்த்தை என்றும் மௌனம் மௌனம். ரத்தத்துடன் கலந்ததந்த பாசம் பாசம், அது நாள் கடந்தும் உண்மையுடன் பேசும் பேசும், அது நாள் கடந்தும் பிள்ளையுடன் பேசும் பேசும். அன்றொரு நாள் மன்னன் சாலமனுடைய அவையிலே ஒரு வழக்கு வந்தது. விசித்திரமான வழக்கு. ஒரு பிள்ளை, இரண்டு தாய்மார்கள். இரண்டு பேருமே அதை தங்கள் பிள்ளை என்கிறார்கள். பிள்ளைக்கோ தன் தாய் யார் என்று சொல்ல தெரியவில்லை. மன்னன் சாலமன் யோசித்தான், ஒரு தாயார் பல பிள்ளை பெறுவதுண்டு, இரு தாய்க்கு ஒரு பிள்ளை வருவதுண்டோ? அசல் யாரோ நகல் யாரோ, அசல் யாரோ நகல் யாரோ அறியேன் என்று அதிசயித்த மன்னன் சொன்னான். முடிவில் ஒன்று, முடிவில் ஒன்று. இரண்டு பேருமே இதை தன் பிள்ளை என்பதால் யாரிடம் ஒப்படைப்பது என்று தெரியவில்லை. ஆகவே காவலா, இந்த பிள்ளையை வாளால் அரிந்து ஆளுக்கு பாதியாய் கொடு என்றான். காவலன் சென்றான், உடை வாளை எடுத்தான், அந்த மகனை இழுத்தான், வாளை ஓங்கினான், வாளை ஓங்கினான். மன்னா மன்னா அம்மா என்றொரு குரலில் ஒரு பெண் கண்ணீர் வடிக்கின்றாள். இன்னொரு பெண்ணோ வாளை கண்டும் புன்னகை புரிகின்றாள், புன்னகை புரிகின்றாள். பாதி கொடுங்கள் என்றே அவளோ மன்னனை கேட்கின்றாள். மன்னா வேண்டாம் என்றே இவளோ மன்னனை தடுக்கின்றாள். இவள் தான் உண்மை தாயென மன்னன் சாலமன் முடிக்கின்றான். இந்தா என்று அந்த பெண்ணிடம் மகனை தருகின்றான், மகனை தருகின்றான். பெற்றெடுத்த உள்ளம் என்றும் தெய்வம் தெய்வம். கையே தட்ட மாட்டேன், இன்னும் பாடணும் இருக்கா? நியாயமா சார்?